அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்க மெதுவா நிதானமா நிச்சயமா வாழ போறவங்க, உழைப்பால வெற்றி பெறக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுவான பெருந்தன்மையான குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம், எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கைய அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில நடக்கும் எந்த நல்ல விஷயமும் ஒரு நண்பரால் நடக்கும். ஆனா துலாம் ராசிக்காரர்களின் நட்பு ஒரு தேவைக்காக மட்டுமே இருக்கணும். எல்லா நேரமும் நண்பர்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமா நெருக்க வேண்டாங்க. ஒரு உதவி முடிந்ததும் தேவைப்படும் போது கூப்பிடுங்க என்று சொல்லிடுங்க. இது உங்களுக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்துங்க. துலாம் ராசிக்காரங்க வீட்டுல கெட்ட சக்தி இருந்தா அது முதல்ல உடலை பாதிக்கும். உடல் பலவீனமாகி எந்த வேலையும் செய்ய முடியாத நிலை ஏற்படும். கெட்ட எண்ணம் கொண்டவர்களை வீட்டுக்குள் அனுமதிக்காம அவர்களின் குணங்கள் உங்களை பாதிக்கும். நல்லவர்களை மட்டும் வீட்டுக்குள்ள விடுங்க. கெட்டவர்கள் வீட்டுக்கு வந்து போனா கெட்டது நடக்குங்க. மனம் பாதிக்கப்படும் போது உடனடியா லட்சுமி பூஜை செஞ்சிருங்க. சுமங்கலி பூஜை வீட்டுல செய்யறது நல்லது. லட்சுமி எந்திரத்தை முறையாக பூஜை செய்து வாங்கணும். ஓம் ஸ்ரீ முருகா நமக என்ற மந்திரத்தை தினமும் நீங்க சொல்லிட்டு வாங்க.
வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் தண்ணீர் தெளித்து வீட்டை சுத்தம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை காலையில கடவுளை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் வீட்டுல பூசணிக்காயை உடைக்கணும். பூசணிக்காயில குங்குமம் பச்சை கற்பூரம் போட்டு வீட்டை சுத்தி வாசல்ல உடைக்கணும். முடியாதவங்க தேங்காய் உடைக்கலாம், இல்லைன்னா கற்பூரம் ஏற்றி வழிபடலாம். இப்படி செஞ்சீங்கன்னா வீட்டுல உள்ள கெட்ட சக்திகள் விலகி போயிருங்க. நிச்சயமா உங்கள் வீட்டுல இனி கெட்ட சக்திகள் வரவே வராதுங்க. வீட்டுல வசீகர சக்தி இருக்க ஓம் முருகா போற்றி எந்த மந்திரத்தை தினமும் சொல்லிக்கிட்டு வாங்க. இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே விலகி போயிரும். மனம் சுத்தமா மாறிடுங்க. உங்க வாழ்க்கையும் சொர்க்க வாழ்க்கையா மாறி போயிருங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்க நீங்க இந்த விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை தவறாம முருகனை வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்துல நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விளக்கு ஏத்துங்க. ஓம் சரவண பவ மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமான வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அசைவம் சாப்பிடுறத தவிர்ப்பது நல்லதுங்க. குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. வீட்டுல வேப்பிலைய வச்சிருங்க. நவ கிரகத்துல செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்டுல திருஷ்டி பொம்மைய தொங்க விட்டுருங்க. செவ்வாய் கிழமைகள்ல சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க. நெற்றியில குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. வலது கையில செம்பு காப்பு போட்டுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. வீட்டை தினமும் சுத்தமா வச்சுக்கோங்க. உடைந்த கண்ணாடி பழைய பொருட்களை அகற்றிருங்க. வெளியே போறதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை நினைச்சிட்டு வெளியில கிளம்புங்க.
உறங்குற நேரத்துல உறங்குங்க. காலையில வெறும் வயிற்றுல வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க. கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. தேவையில்லாம பெருமை பேசாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எல்லோர்கிட்டையும் ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க. மனம் கலங்கும் போது மௌனமா இருந்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை தவிர்த்துருங்க. எதிர்மறை மனிதர்களிடமிருந்து தூரமா இருந்துக்கோங்க. பொறாமை கோபத்தை குறைச்சுக்கோங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை சுண்டல் பச்சை பயிரை தானமா கொடுங்க. ஏழைகளுக்கு உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி அகத்திக்கீரைய உங்களுடைய உணவுல சேர்த்திக்கோங்க. காரம் அதிகமா சாப்பிடாதீங்க. காரத்தை தவிர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிடுங்க. வெல்லம் கலந்த நீரை தினமும் குடிங்க. சிவப்பு பூ தானமா கொடுங்க. வீட்டுல தினமும் விளக்கு முன் நீர் வச்சிருங்க. எலுமிச்சை மிளகாய் வாரம் ஒரு முறை மாற்றுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை ரெண்டு கிராமு ஒரு பச்சை மிளகா வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகனை மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே விலகி போயிரும். உங்களுடைய குடும்பத்துல நல்லதுதாங்க நடக்கும். உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்டுல என்னென்ன புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. வீட்டுல தைரியம் பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கும். காளி பத்ரகாளி கெட்ட சக்திகள் கண் திருஷ்டிய விளக்க உதவுது. பயம் தடைகளை நீக்க உதவுது. மகாவிஷ்ணு மன அமைதி பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஆஞ்சநேயர் தீய ஆவிகள் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வமா இவர் இருப்பாரு. பைரவர் இவரு இரவு நேர எதிர்மறை சக்திகளை விலகக்கூடியவரா இருக்காரு. வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் பாதுகாப்பா இருப்பாரு. நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு. சாய்பாபா மன அமைதியை அளிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு. தீய எண்ணங்கள் கவலைகளை விளக்க இவர் துணையாக இருப்பாருங்க. வடகிழக்கு மூலையில நீங்க தெய்வ புகைப்படங்களை வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க.
நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க காற்று தத்துவத்தை கொண்டிருப்பதால இவங்க சிந்தனை மற்றும் சமநிலைய விரும்புவாங்க. தராசு சின்னம் நியாயம் மற்றும் தர்மத்தை குறிக்குதுங்க. இவங்க உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு பிரச்சனைகளை தீர்க்க இவங்க விரும்பக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சுக்கிரன் சுப கிரகங்க. ஆனா அசுர குருவாக இருப்பதால சில சவால்கள் இருக்கலாங்க. சுக்கிரன் கடகம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சின்ன மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை குறிக்குதுங்க. சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தா கலை, இசை, அழகு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தா துலாம் ராசிக்காரங்க அழகா இருப்பாங்க. கலை, இசை, அலங்காரத்துல ஆர்வம் காட்டுவாங்க. இவங்க அமைதியாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்வாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் அதிக லெவல்ல இருப்பாங்க. வேலை, பயணம், பதவி உயர்வு, அரசாங்க ஆதரவு, சமுதாயத்துல நல்ல பெயரெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும்.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.